வாங்க, கோதுமை உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு கே பார்க்கலாம். அதாவது எப்போ உப்புமா செஞ்சாலும் நீங்கள் வந்து ரவையை, வெள்ளை ரவையாக இருந்தாலும் சரி கோதுமை ரவையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கோதுமை ரவை கிளறியாச்சு. கோதுமை ரவை இல்லை, இதில் வந்து பீன்ஸு கேரட்டெல்லாம் போட்டு கிச்சடி மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இது ஏன் குக்கரில் செய்கிறேன் அப்படின்னுச்சுன்னா, நீங்கள் குக்கரில் செய்யும்போது அப்படியே கொஞ்ச நேரம் இப்படி வேக வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா மெது மெதுன்னு வெந்துடும். நாம் வடச்சட்டிலலாம் செய்யும்போது வேகாத மாதிரி அது ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் எப்போவுமே உப்புமா செய்யும்போது குக்கரில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். வடச்சட்டியில் செய்கிறத விட சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே உப்புமாலாம் செய்யும்போது வடச்சட்டியில் செய்கிறதில்ல, இப்போது கொஞ்ச நாளாகவே குக்கரில் தான் செய்வேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பர் கிச்சடி மெதுவாக இருக்கும். சரிங்களா? வாங்க, கோதுமை உப்புமா கிச்சடி செய்ய செஞ்சுருக்கேன், சாப்பிட்லாம் வாங்க. பார்த்திங்கன்னா அப்படியே அழுத்தி பார்த்தா நல்லா மெது மெது மெதுன்னு இருக்கும். குழந்தைய வயசானவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு தகுந்த உணவு. இந்த மாதிரி உப்புமாலாம் செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு குக்கர்லேயே செய்யுங்க. காலை டிஃபன் நான் சாப்பிட போகிறேன். அதாவது கோதுமை கிச்சடியும் இங்கே பாருங்கள், கோதுமை களி கஞ்சி. இந்த களி நான் செஞ்சு மூணு நாள் ஆகுது. ஆனால் நான் அதை அப்படியே வச்சுருந்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி குடிப்பேன். சின்ன வெங்காயம் போட்டு கலந்துருக்கிறேன் பாருங்கள், தயிர் சின்ன வெங்காயம் போட்டு. இந்த உணவெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்ல உணவுகள். நீங்கள் எப்போவுமே இந்த இட்லி தோசை தொடர்ந்து அதையவே சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி கோதுமை, ராகி, கம்பு இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் உணவில் சேர்த்துக்குங்க. அதுதான் ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நீங்கள் கேளு கேளுங்க, கேட்காதவங்க விட்டுருங்க, வீடியோவை தள்ளி விட்டுட்டு போய்க்கிங்க. எப்போவுமே நல்லா தான் சொல்லுவோம். அதாவது மூத்தோர் சொல்லும் முதிர் நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறது ஃபஸ்ட்டு எப்போவுமே யாருக்குமே பிடிக்காம தான் இருக்கும். பின்னாடி யோசனை பண்ணி பார்த்தா அதில் எவ்வளோ உண்மை இருக்குது அப்படிங்கிறது அப்போ தான் புரியும். அதனால் செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, சரி. இங்கே பாருங்கள், இந்த தட்டில் ஒன்று உப்புமா போட்டு வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னா காகத்துக்கு. நான் எப்போவுமே சாப்பிடும்போது என்ன சாப்பிட்றனோ செஞ்சு அதை வந்து காகத்துக்கு கண்டிப்பாக வைக்காமல் சாப்பிட மாட்டேன். அதை காகம் மட்டும் சாப்பிடாது, காகம், குருவி, அணில் இப்படி பல ஜீவராசிகள் வந்து சாப்பிட்டு போகும்.
அதுக்கு எங்கே சோத்துக்கு அலையும்? நம்ம வச்சதுன்னா அது ஏதோ கொஞ்சம் வந்து சாப்பிட்டு போகுது. அதனால் இந்த மாதிரியும் ஒரு சின்ன காரியங்களை செய்யுங்க. தண்ணி வையுங்க, அதுகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு தண்ணி வைங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப புண்ணியத்தை உண்டு பண்ணும். புண்ணியம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஏதோ ஒரு நம்ம வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு இது செஞ்சோம் அப்படிங்கிற மன திருப்தி வந்து நமக்கு இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதையெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? சரி, நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.